அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி வந்து chennai நெடுங்குன்றத்தில் இருக்கோம். ஒரு basement வரைக்கும் வந்த ஒரு பில்டிங்கு ஆளுங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வேலை நடக்காமல் இருக்குது. முன்னாடி ஒரு நாள் வந்து ஒரு கன்சல்டிங் மாதிரி வந்துட்டு போயிருந்தோம். அப்புறம் இப்போவே நம்ம வந்துட்டு போய் ஒரு 2 மந்த் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வேலையில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, அந்த ஸ்டேஜில் எப்படி இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நம்ம மேஸ்திரி ராஜீவ்காந்தி மேஸ்திரி ஈசிஆரில் பார்த்துருப்பீங்க. நம்ம மேஸ்திரியை கொண்டு வந்து வச்சு இப்போ இது இருக்கிற வேலையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம். இப்போ செஞ்சிருக்க வேலைக்கு இந்த வேலை எப்படி இருக்குது, இதில் நம்ம என்ன விஷயங்கள் பண்ணுறோம், இல்லை செப்டி டேங்க் தண்ணி தொட்டிலாம் வந்து பிளான் பண்ணாமல் விட்டாங்க. இப்போ நம்ம அதை தோண்டிகிட்டு இருக்கிறோம் basement லெவலில். இது பண்ணும்போது என்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை நம்ம எப்படி முன்கூட்டியே செய்யணும். ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம ஒரு கரெக்டான இடம் ஒரு 30க்கு 40 30க்கு 50 இருக்குது, அதுக்குள்ளேயே தான் தொட்டியெல்லாம் பண்ணிக்கணும். செட்பேக் பெருசாக விட போகிறதில்ல, கம்மியாக தான் விட போகிறோம். அப்படிங்கிறப்ப போர்ட்டிகோவில் படிக்கட்டுகளில் தான் செப்டி டேங்கு வாட்டர் டேங்கெலாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளானு ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், இந்த மாதிரி வேலை நடந்துகிட்டு இருக்குது, ஒரு கன்சல்டிங் வேணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது உங்களோட சைட்டில், நம்மளோட ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். அதுதான் நெடுங்குன்றம் மலை நம்மளுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளைண்ட் வந்து நம்மளுக்கு இந்த வேலை இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது சார், ஒரு கன்சல்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் உங்கள் டீம் வரவங்கள்ட்ட வெயிட் பண்ண ரொம்ப நாளாக வேறு பக்கம் ஏதோ வேலையில் பிஸியாக இருக்காங்க போல், சப்போர்ட் பண்ண முடியல. சரி அப்புறம் நீங்களே பண்ணி கொடுங்க சார், ஏன்னா கம்பி துரு பிடிச்சிட்ருக்கு, மழை பெஞ்சு தண்ணி வாட்டர் லாக் ஏரியா, தண்ணி பாருங்கள், தண்ணி சுற்றியே கிடக்கு கம்ப்ளீட்டாக. இதுக்கே வந்து இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி பைப் போட்டு தண்ணி ஓடிக்கிட்டுருக்கு, தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து பைப் போட்டிருக்காரு. தண்ணி பில்டிங்கை சுற்றி நிற்கிறதால நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று பைப்லாம் போட்டு இது பண்ணியிருக்காரு. தண்ணி இந்த பக்கம்லாம் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரி கண்டிஷன் ஒரு சைட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிளான் போடுறீங்கன்னா பிளானு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் ட்ராயிங்கு இதெல்லாம் போடணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த பிளானில் வந்து போர்வெல் போடுறோம், தண்ணி தொட்டி இந்த படிக்கட்டில் தான் செப்டி டேங்குங்கிறப்ப இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு செய்யக்கூடாது. இதெல்லாம் எப்போ செய்யணும்னா நம்ம ஃபுட்டிங்க்கு குழி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போவே இந்த இதுக்கும் குழியெல்லாம் எடுத்து கண்டினியூவாக நம்ம வேலைகளை முடிச்சிடணும். ஏன்னா காலம்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வருதுங்கிறப்ப எல்லாத்தையும் ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்துடணும். உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இப்போ இதில் தான் செப்டி டேங்க் பண்ண போகிறோங்கிறப்ப இதெல்லாம் வந்து ப்ராப்பராக காலம்லாம் கீழே நல்லா அமுத்தி எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த இதான் நம்மளுடைய செப்டி டேங்க்கான குழி நம்ம பறிச்சது. இப்போ இது ஒரு ஃபுட்டிங், இந்த காலமோடைய ஃபுட்டிங் இங்கே தெரியுது.
இந்த காலமுடைய ஃபுட்டிங் வந்து இது வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஃபுட்டிங்க்கு இடைப்பட்டதை நல்லா ஆழமாகவும் மீதி மண்ணை எடுத்துட்டும் இந்த ஸ்கொயருக்குள்ளே தான் தொட்டியை கட்ட போகிறோம். அப்போ இதை வந்து நம்ம முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம்னா இந்த 4 காலம் கனெக்ட் பண்ணி, இந்த 4 காலம் கனெக்ட் பண்ணி நல்லா தொட்டி ஆழத்துக்கு கீழே அமுத்திருக்கலாம். கீழே அமுத்திட்டு நம்ம அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தண்ணி பறிச்சதுக்கப்புறம் கீழேருந்து ஊரில் மேலே ஒரு 5 ஃபீட்டுக்கு லெவலுக்குள்ள தான் அந்த பக்கம் தண்ணியெலாம் நிற்கிற தண்ணி தான் நம்மளுக்கு வந்து சைடு ஊற்று மாதிரி வந்து நிரம்பிட்டுருக்கு. இதை நாளைக்கு சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றரை ஜல்லியெல்லாம் போட்டு இதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணணும். இது பண்ணும்போது எப்படி பண்ணுறோங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி தொட்டி சம்புக்கான ப்ரொவிஷனு. இப்போ போர் போடும் போதே இந்த போரை இன்னும் நல்லா நகர்த்தி இப்படி அந்த பக்கமாக நகர்த்தி நம்ம போட்டுருக்கலாம். ஐடியா பண்ணாமல் விட்டாங்க. இந்த ஃபுட்டிங் இது வரைக்கும் தான் இருக்குது. அப்போ இந்த ஃபுட்டிங்க்கும் அந்த ஃபுட்டிங் கணக்கு பண்ணி சென்டரில் இப்படி இழுத்து போட்டாங்க. இதை நல்லா அங்கே தள்ளியிருந்தோம்னா உங்களுக்கு இந்த சம்பு நல்லா தள்ளி வரும். அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இருக்கிறத நம்ம சரி பண்ணி இப்படி லென்த் வருஷத்தில் சம்பு போடுற மாதிரி இந்த ஃபுட்டிங்கு இடைஞ்சல் இல்லாமல் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது பறிக்கும்போது பாருங்கள், அங்கே இருக்கிற மண்ணும் சேர்ந்து அங்கேருந்து விழுது. அந்த பக்கத்துலேருந்து காமிக்கிறேன். இப்போ இங்கேருந்து பாருங்கள், இது இந்த தொட்டிக்கு பறிச்சிருக்கோம். செப்டி டேங்க்கானதும் கடியில் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த காலம் தனியாக நிற்கிது பாருங்கள். அது மாதிரி அந்த இதுவும் அந்த ரூம்குள்ளே இருக்கிற மண்ணும் உள்ளே வருது. இன்கேஸ் இப்போ இதை நம்ம மண்ணெல்லாம் நிரப்பி கூராட்டி ஒன்றையெல்லாம் போட்டு இதை செய்ய ஆரம்பித்தோம்னா என்ன ஆகும்? இல்லை வந்து மண்ணெல்லாம் போட்டோம் அதுக்கப்புறம் பண்ணால் கூட என்ன ஆகும்? அந்த மண்ணெல்லாம் சேர்ந்தும் வந்துகிட்டே இருக்கும். இப்போ கிளைண்ட்டாக என்ன சொன்னார்னா, இதெல்லாம் முதல்ல ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொன்னார். நாங்கள் தான் வந்து இல்லை இல்லை ஃபில் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு முதல்ல வந்து இந்த வேலையை முடிச்சுக்கிட்டு தான் நம்ம ஃபில்லிங்க்கே போகணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணோம். அது மாதிரி தான் கரெக்டாக இருக்குது. அது மாதிரி இப்போ செஞ்சுருக்கிறதுலையும் பாருங்கள், இந்த காலம் நல்லா கவனித்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த காலம் இப்படி போய் இப்படி வருது. அப்போ இந்த காலம் வந்து ஃபுட்டிங் போடும் போதே டிஸ்பிளேஸ்மெண்ட் நகர்ந்துருக்கு. அதை கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காலத்தை சாட்சி வச்சு போட்டு அதுக்காக லைன் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து நம்ம புவர் ஒர்க்மேன்ஷிப்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பராக மார்க் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி அந்த வேலையை அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை சரி பண்ணுறோங்கிற பேரில் காலத்தை சாட்சி வச்சு கீழே ஏதோ ஸ்டெப் பண்ணியிருப்பாங்க போல் தெரியுது. அதை மண்ணை க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒரு தொட்டி மாதிரி கட்டி இந்த ஃபுட்டிங் மேலே அந்த காலத்தை ஏமேஸ்ரே தொட்டி கட்டியிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள்.
செங்கல் கட்டிருக்காங்க.
அதான்
செங்கல் கட்டி அப்புறமா உடச்சி.
இந்த மாதிரியெல்லாம் இந்த கண்டிஷன் இருக்குது. அப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வீடு கட்ட போகிறோம்னா ப்ராப்பரான ட்ராயிங்கு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போட்டு நல்லா கரெக்டாக நின்று மார்க் பண்ணி தெளிவாக அதை வந்து காலத்தை வந்து மார்க் பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஆள்கிட்ட நம்ம அதை ஒப்படைக்கணும். அது அக்யூரேட்டாக இருக்கும், நம்மளும் செக் பண்ணணும். இப்போ இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அது குவாலிட்டி எப்படி இருக்கும்? இந்த லோடு இப்படி இறங்கும்போது இந்த காலத்தில் எப்படி நேராக போகும்போது என்ன ஆகும்? அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம செய்யணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ப்ராப்பரான ஆளாக செலக்ட் பண்ணி டைம் எடுத்தாலும் சரியான நபர்கள்ட்ட கொடுங்க வேலைகளை. சரியான மெத்தடையும் ஃபாலோ பண்ணணும். ரிங்ஸ் எல்லாம் பாருங்கள், 8 இன்ச்சு 9 இன்ச்சுக்கு ஒரு ரிங்ஸு மாட்டி வச்சுருக்கிறாங்க. காலம் வெட்டினது மட்டும்தான் வந்து கரெக்டாக அந்த ஏற்றி தாத்தி வெட்டியிருக்காங்க. மற்றபடி ரிங்ஸுலாம் கட்டியிருக்கிறதெல்லாம் கேப்லாம் 8 8 இன்ச்சு 9 இன்ச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த பெல்ட்டு கனெக்ட் போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ மேடு பள்ளம் அன்னீவனாக இருக்குது. ஒரு லெவல் கிடையாது, சுத்தமாகவே இப்படி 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 இருக்குது எல்லாமே.
இதை ஏன் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் ஒரு புதுசாக கட்ட போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இதுலேருந்து ஒரு லெசன் கிடைக்கும், ஒரு புரிதலை கொடுக்கும். அப்போ வந்து கொஞ்சம் அவேர்னஸ் ஆவாங்க, அதுலேருந்து கொஞ்சம் மீண்டுப்பாங்க. இந்த மாதிரி லாஸ் ஆகாமல், இந்த மாதிரி மன உளைச்சல் ஆளாகாமல் மீண்டுப்பாங்கங்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணமும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கார், சரி இந்த ஸ்டேஜில் நம்ம இதை சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் தான். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்களும் வந்து நியூ பில்டிங்ஸ் தான் பண்ண ட்ரை பண்ணுறோம். இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி சப்போர்ட் கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இதுவுமே நம்ம இவர் கேட்டதுனால சரி ஓகே பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு அவங்களுக்கு ஒரு திருப்தி, நம்மளுக்கு ஒரு திருப்தி. நல்லா சரி ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்காங்க, சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறோம். நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி இந்த ஒரு ரூம் புதுசாக இருந்துச்சு, அதை பூசி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இதை வந்து ஃபுல்லாக வந்து மண்ணை ஜேசிபி வச்சு எடுத்துகிட்டு கல் எல்லாம் வந்து இறங்கிட்டுருக்கு. நாளைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, சுத்தமாக ஆள் விட்டு கழித்து எடுத்துகிட்டு ஒன்றை ஜல்லி போட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த சைட்லேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து வரும். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ராப்பரான ட்ராயிங்கு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போட்டு உங்கள் இடம் எப்படி இருக்குது, என்னென்ன அமைப்புகள் வருது, இந்த மாதிரிலாம் ஒரு சிக்கலான இடமா இருக்குதுன்னா தண்ணி தொட்டி, செப்டி டேங்கெல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணி கட்டிடுங்க. அதை வந்து மேலே எழுப்பிட்டு மற்ற வேலையும் சேர்த்து செய்யுங்க. தனியாக இடம் இருக்குது, ஒதுங்கி வருதுன்னா பிரச்சனை கிடையாது, எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி இடத்துல மாட்டிக்கிதுன்னா நம்ம கண்டிப்பாக தோண்டும் போது அந்த மண்ணெல்லாம், இதுதான் நம்ம சொல்கிறது. அங்கேருந்து மண்ணை பாருங்கள், எவ்வளோ டொக்கு அங்கேருந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம அதை பறிக்கவே இல்லை. இங்கே பறிக்கும் போது அங்கே இருக்கிற மண்ணும் ஈஸியாக வந்துடுது. ஏன்னா அந்த ஃபுட்டிங்கை சுற்றி மண் வந்து போட்டிருப்போம், கன்சல்டேஷன் பண்ணியிருப்போம், அதுவும் சேர்த்து இழுத்துட்டு வருது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இது உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ இது பண்ணியிருந்தேன். இந்த சைட்டு நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து பக்காவாக சூப்பராக பண்ணிட்டு வர போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் சப்போர்ட் தேவைப்பட்டாலும் நம்மளை இங்கே கூப்பிடுங்க, பண்ணி தருவோம். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கனாலும் ஏதோ ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. புதுசாக பண்ண போகிறீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் வராமல் தவிர்த்துக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை செஞ்சு ஒரு திருப்தியான வீடாக நீங்கள் கட்டமைச்சிக்கணுங்கிறத நம்ம இந்த இடத்துல வலியுறுத்துகிறோம், ஆசைப்பட்றோம். இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் தேவைனாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் நல்லா வீடை கட்டணுன்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.